என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சாலை விபத்தில் சிக்கி படுகாயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த திருமழிசை பேரூராட்சி தலைவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருமழிசை பேரூராட்சி தலைவராக இருந்து வருபவர் திமுகவை சேர்ந்த வடிவேல். இவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று தனது மைத்துனர் மூர்த்தியுடன் தனது மாந்தோட்டம் உள்ள ஸ்ரீபெரும்புத்தூர் அடுத்த வளர்புரம் பகுதிக்கு காரில் சென்றுள்ளனர். பின்னர் மன்னூர் கூட்டு சாலையில் மதிய உணவு அருந்திவிட்டு அப்பகுதியில் விற்பனை செய்யப்பட்டு இருந்த பனை நுங்கு வாங்கியவர்கள் மீண்டும் தனது மாந்தோட்டம் உள்ள வளர்புரம் நோக்கி வடிவேல் காரை இயக்க அவருடைய மைத்துனர் ஓட்டுநர் சீட் அருகில் அமர்ந்து சென்றுள்ளார். அப்போது மன்னூர் கூட்டு சாலையில் கார் சென்று கொண்டிருந்த போது மைத்துனர் வாங்கிய பனை நுங்கை ஒன்றை காரை இயக்கிக் கொண்டிருந்த வடிவேல் கையில் கொடுக்க முயன்ற போது அதை தனது வலது கையில் பெற வடிவேலு முயன்ற போது எதிர்பாராத விதமாக கார் சாலையின் தடுப்பு சுவர் மீது மோதியதில் டயர் வெடித்து கார் தூக்கி வீசப்பட்டது. இதில் வடிவேலு தலையில் பலத்த காயமடைந்தும் அவருடைய மைத்துனர் சிறிய காயங்களுடனும் இருந்தவர்களை அருகில் உள்ளவர்கள் மீட்டு தண்டலம் பகுதியில் உள்ள சவிதா தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். ஆனால் வடிவேல் பலத்த காயமடைந்ததால் அவரை மேல் சிகிச்சைக்காக போரூர் ராமச்சந்திரா அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு சிகிச்சையில் இருந்து வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி வடிவேல் உயிரிழந்தார். அவர் உயிரிழந்த செய்தியை கண்டு திருமழிசை பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.